بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ எங்க என்னுடைய டொமைன் வந்துட்டு இன்ஜினியரிங்கு. ஸோ இன்ஜினியரிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாகவே ஒரு tenth or plus two, tenth முடித்தோடனே இன்ஜினியரிங் உடைய ஒரு ஐடியா இருக்கிறவங்க டிப்ளமோ அந்த கேட்டகரியில் எடுத்து போவாங்க. ஸோ ப்ளஸ் டூ முடிச்சுட்டு வரவங்க எப்படி வருவாங்கன்னா, நல்லா ஒரு படித்து நாலேஜோட நான் போகணுங்கிற மைண்ட் செட்டில் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் வருவாங்க. மீதி இருக்கிற செவன்ட்டி பர்சன்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு பிஎஸ்சி பயோமேக்ஸ் எடுத்துட்டு, நான் மெடிக்கல் ட்ரை பண்ணேன், எனக்கு அது கிடைக்கல, ஸோ செகண்ட் ஆப்ஷன் இன்ஜினியரிங் எடுத்துக்கலாம். ஸோ ஆக்சிடென்டலாக இன்ஜினியரிங் எடுத்தவங்க தான் now they are leading the industry. So last ten years ஒரு ட்ரெண்டை பார்த்தீங்கன்னா, இன்ஜினியரிங் பிடிக்காம உள்ள வந்து அவங்க அந்த வேலையில் அப்படியே இனோவேஷன் ஆகி அவங்க ஒரு டென் இயர்ஸ் ஃபிஃப்டீன் இயர்ஸ் கரியரில் போனவங்க மட்டும்தான் now they are the greatest minds. So அப்படி இருக்கிறவங்களுக்கு என்னன்னா, ஒரு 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 டிட்டர்மினேஷனோட வந்து பண்றவங்கள விட ஒரு ஐடியா இல்லாம வராங்கல்ல, அவங்களுடைய அந்த தேடுதல் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஜாஸ்தியா இருக்கும். ஒரு ஒரு ப்ராப்ளம் சால்விங்காக இருக்கட்டும். ஸோ அதில் வந்துட்டு அவங்களுடைய எஃபர்ட் நிறையா போடுவாங்க. ஸோ ஜென்ரலாக இன்ஜினியரிங்னா ஒரு மூணே மூணு தான் க்ரீன் ஃபீல்டுன்னு சொல்லுவாங்க. எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல், சிவில், இது மூணு தான். இந்த மூணு இல்லாமல் நீங்கள் மற்ற எந்த டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் இந்த மூணில் இல்லாமல் அது வரவே வராது. ஈஸியாக இருக்கட்டும், கம்யூனிகேஷனு, அதுலேருந்து மெக்கட்ரானிக்ஸ், ரோபோட்டிக்ஸ், எல்லாத்துக்குமே பேசிக்னா எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல், சிவில். ஸோ அதில் வந்துட்டு என்னோட ஃபீல்டு என்னன்னா எலக்ட்ரிக்கல். ஸோ எலக்ட்ரிக்கல் வந்துட்டு நான் எப்படி எடுத்தேன்னா, ஒரு ஒரு கவுன்சிலிங்கில் போய் உட்கார்றேன். அங்கே போய் உட்காந்துட்டு லிஸ்ட் ஆஃப் எந்தெந்த டிபார்ட்மெண்ட் என்னென்ன சீட் இருக்குன்னு. ஸோ அதில் லாஸ்ட்டாக ஒரே ஒரு சீட்டு எலக்ட்ரிக்கல் மட்டும் இருந்துச்சு. ஸோ அந்த எலக்ட்ரிக்கலை சூஸ் பண்ணிட்டு வந்தாச்சு. அது எதுக்கு படிக்கிறோங்கிற ஐடியா இல்லை. இன்ஜினியரிங் போனோம், எலக்ட்ரிக்கல் மட்டும்தான் சீட் ஓப்பனில் இருந்துச்சு, அதை சூஸ் பண்ணிட்டு வந்தாச்சு. ஸோ வந்ததுக்கு அப்புறமா எலக்ட்ரிக்கலை பற்றி என்னென்ன இருக்கு, என்ன படித்தா என்ன போகலாங்கிறெல்லாம் ஒன்றும் பார்க்கல, ஐடியாவே இல்லை. அப்படியே எல்லாம் காலேஜுக்கு போயாச்சு. போனதுக்கு அப்புறமா ஒரு ஃபோர் இயர்ஸ் ஜேர்னி போகுது. இந்த ஜேர்னி முடிச்ச உடனே ஆஃப்டர் முடிச்சுட்டு பேட்ச் விட்டு வெளியில் வரோம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறம்போது அங்கே வந்துட்டு நிறைய ஃபீல்டு இருக்கு. ஸோ இன்ஜினியரிங் எலக்ட்ரிக்கலை முடிச்சதுக்கு அப்புறமா எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சின்ன ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணுவாங்க. ஜாயின் பண்ணிட்டு அங்கே வந்துட்டு ஏதோ ஒரு ஒரு சின்ன ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறதும், இல்லைன்னா வேற ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அந்த ஃபைனல் இயர் ப்ராஜெக்ட் பண்ணுற கம்பெனி எல்லாமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the thing இந்த மைண்ட் செட்டில் தான் இருப்பாங்க. அது இல்லாமல் நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தேடுதலோட உள்ள போகும்போது தான் L and T L and T electrical automation எல்லாத்துக்குமே தெரியும், one of the most renowned company in the world. So அதில் நம்ம கெரியரை ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அந்த கெரியரில் ஸ்டார்ட் பண்ணும்போது எல்லாமே வந்துட்டு நீங்கள் இபி முடிங்க, டிஎன்இபியில் அவங்க அப்பா அம்மா அம்மாவோ யாராவது இபியில் இருப்பாங்க, அவங்க அப்படியே இபியில் போயிடலாம். சில பேருக்கு இல்லை ஐயோ எலக்ட்ரிக்கல்லாம் வேண்டாம், அது கையில் ஷாக்கெல்லாம் அடிக்கிற மாதிரி இருக்கும், அதெல்லாம் நிறைய ரிஸ்க் இருக்குது. ஸோ இந்த பர்ஸ்பெக்டிவ் இல்லாமல் ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா இது இல்லாமல் இருக்கிற நிறைய செக்டார்ஸ் வந்து எலக்ட்ரிக்கலில் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு இப்போ நம்ம கரண்ட்டாக ஒர்க் பண்ணுற கம்பெனி வந்துட்டு Alstom Alstom transportation. So what we are doing there அப்படின்னா, இப்போ நீங்கள் இன்னைக்கு சென்னைக்கு போகிறீங்க, ஒரு மெட்ரோ ட்ரெயின் போகுது. டெல்லி போகிறீங்க, டெல் மெட்ரோ ட்ரெயின். ஸோ கோ குளோபலாக இருக்கிற எல்லா உடைய அந்த மெட்ரோ ட்ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் இல்லாமல் அது இயங்கவே இயங்காது. ஸோ அதோடைய ம அதோட டிசைன் அண்ட் டெவலப்மெண்ட் என்ன மாதிரி டிசைன் பண்ணி என்னென்ன இஷ்யூஸ் இருக்குங்கிறத ஆல்மோஸ்ட் இந்தியாவில் ஃபோர்டீன் தௌசண்ட் எம்ப்ளாயீஸ் ஒர்க் பண்ணுறாங்க. அந்த இதில் இன்ஜினியரிங் செக்டாரில் இருக்கிறது மூவாயிரம் பேர். அந்த மூவாயிரம் பேரில் முஸ்லீம்கள்னு பார்த்தீங்கன்னா மூணே மூணு பேர் தான். வெறும் மூணே மூணு பேர் தான் இன்ஜினியரிங் செக்டாரில் இருக்கும். அதில் ஒரு ஆள் வந்துட்டு கோயம்புத்தூர்லேருந்து நான். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, மக்களுடைய மைண்ட் செட் எல்லாமே இன்ஜினியரிங் போனால் ஏதோ ஒரு IT company, engineering முடிச்சுட்டு IT company, engineering முடிச்சுட்டு வேற ஏதாவது ஸ்டார்ட் அப், இந்த மாதிரி ஒரு தொலைநோக்கு பார்வை இல்லாம இமீடியட்டா கிடைக்கிற ஒரு சின்ன ஒரு இன்னைக்கு போகலாம் ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் சேலரியை பார்க்காம உங்க கெரியர் லைஃப் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணணும். இன்னைக்கு ஒரு தேர்ட்டி தௌசண்ட் ஐடிக்குள்ளே நான் போகிறேன், but after ten years what I will do, there is no answer. So அது இல்லாமல் engineers once upon like engineers over the period of time they will become managers. So ஆளுமை திறன் ஆளுமை திறன் எந்த அளவுக்கு நமக்குள்ள வருதோ அந்த ஆளுமை திறன் தான் நாளைக்கு உங்களை உச்சத்தை கொண்டு போகும். ஸோ that's it. இதோட நான் முடிச்சுக்கிறேன். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அவருடைய சகோதரர் ஷஹீதும் அதே துறையில இருக்காரு. ஒரு சில வார்த்தைகள் அவரும் சொல்லிடுவாரு. அவங்க ரெண்டு பேரும் சகோதரர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஹ் இப்போ எனக்கு எனக்கு முன்னாடி வந்து என்னோட சகோதரர் பேசியிருந்தாரு. ஆக்சிடென்டலாக இன்ஜினியரிங் எடுத்து ஒரு பொசிஷனுக்கு வந்து போய் நல்ல இடத்துல இருக்கிற மாணவர்களும் இருக்காங்க அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா? அதுக்கு ஒரு நல்ல உதாரணமாக வந்து நான் என்னைய தான் பார்க்குறேன். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூவில் வந்து பயாலஜி குரூப் எடுத்து படித்த ஒரு ஸ்டூடெண்ட்டு. பயாலஜி முடிச்சுட்டு மெடிசனல் ஃபீல்டில் தான் போகணும். சரி, டாக்டர் டாக்டர் இல்லைன்னா அதுக்கு ஓரியன்ட் ஏதாவது பண்ணலாம், இப்படி தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சூ சூழ்நிலைகள் இல்லை. அதுக்கப்புறம் போய் ஆக்சிடென்டலாக வந்து கவுன்சிலிங்கும் அப்ளை பண்ணல. கவுன்சிலிங் அப்ளை பண்ணாமல் ஒரு சின்ன காலேஜில் போய் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் எடுத்து படித்தேன். அந்த எவர் கிரீன் ஃபீல்டு பற்றி பேசியிருந்தார் பார்த்தீங்களா, அதில் ஒரு ஃபீல்டு தான் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். அதை எடுத்து படித்து அது முடிச்சுட்டு எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட்லேருந்து ஒரு கியூரியாசிட்டி இருந்துச்சு. நம்ம வந்து மெக்கானிக்கல் முடிச்சுட்டு நார்மலாக ஒரு கம்பெனியில் போய் ப்ரொடக்ஷன்லேயோ இல்லை வேற ஏதாவது சின்ன வேலை செய்யாமல், லைக் நம்ம ஏன் வந்து நம்ம ஒரு மைண்ட் செட் வந்து எல்லாமே வந்து யோசிச்சு ஒரு வேலை செய்யணும், அந்த மாதிரி ஒரு தாட்டோட பில்ட் பண்ணி தான் வந்து எ- எங்களுக்கும் முன்னாடி பேசின ரஷீத் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து ஒ- ஒரு மெக்கானிக்கல் முடிச்ச ஸ்டூடெண்ட், என்னோட காலேஜ் சீனியராக இருந்தார். ஸோ அவரை வந்து ஒரு மென்டராக சூஸ் பண்ணி தான் வந்து நான் என்னோட கரியரை ஸ்டார்ட் பண்ணேன். அவர் ஒர்க் பண்ண கம்பெனியில தான் நானும் ஒர்க் பண்ணேன். ஸோ நான் வந்து இப்போ பூனேல வந்து கமின்ஸ் இந்தியா அப்படின்னு ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். பெரும்பாலான மக்கள் வந்து அஹ், அஹ், நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, கமின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜென்ரேட்டர் கிரீன் கலர்ல தெரியும், அதுதான் அந்த கம்பெனி. ஸோ அந்த கம்பெனி என்ன பண்றாங்கன்னா ஆட்டோமோட்டிவ் செக்டார்ல வந்து ஒரு லீடிங் கம்பெனி அது. அவங்க அவங்களோட மெயின் என்னன்னா, இப்போ நிறைய பேர் வந்து நம்ம கார் வாங்குறோம், ட்ரக் வாங்குறோம், அதுல வந்து இந்த இன்ஜின் பத்தி எல்லாம் பேசியிருப்பாங்க, பிஎஸ் சிக்ஸ் இன்ஜின் இது, பிஎஸ் செவன் இன்ஜின் இது. ஸோ அதுல வந்து ஒரு ரிசர்ச் போர்ஷன்ல தான் வந்து நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட ரோல் என்னன்னா, ஒரு இன்ஜினோட ஒரு எக்ஸாஸ்ட் சிஸ்டம் ஒன்று வரும். அது வந்து ஒரு ப்ரொடக்ஷன் ஆகிறதுக்கு முன்னாடி அதோட மொத்த பெர்ஃபார்மன்ஸ் வந்து நாங்கள் ஸ்டடி பண்ணிடுவோம். ஸோ இது எப்படி வேலை செய்யும், இதனால வந்து இந்த அட்மாஸ்பியர், இந்த சுற்று சுற்றுப்புற சூழல் வந்து மாசுபடுமா, அப்படி அப்படி அதோட குவாலிட்டி என்ன, மக்களுக்கு எவ்வளோ சேஃப்டியா இருக்கும், இதெல்லாம் ஸ்டடி பண்ணி அந்த ப்ராடக்ட் செய்யறதுக்கு முன்னாடியே வந்து நாங்கள் சப்மிட் பண்ணிடுவோம். ஸோ இது வந்து ஒரு ஜென்ரல் ஐடியா. இது ஏன் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹியூமனோட சேஃப்டிக்கு. ஸோ இது எல்லாமே வந்து நம்மளோட எக்ஸிஸ்டன்ஸ்க்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ற மாதிரி தான் விஷயம். இன்ஜினியரிங் படிச்சு நிறைய பேர் இப்போ வேலை இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா அப்படி இல்லை. இப்போ நாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் படிச்சு நான் முடிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ் தான் ஆச்சு. அல்ஹம்துலில்லாஹ் இப்போ நல்ல சேலரி வாங்கிட்டு இருக்கிறேன், நல்ல பொசிஷன்ல இருக்கிறேன். ஸோ இங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் என்ன சொல்றேன்னா, இன்ஜினியரிங்கை வந்து ஒரு லைஃப் ஸ்டைலாக பாருங்க. நீங்க இங்க சுத்தி இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து இன்ஜினியரால செய்யப்பட்ட பொருள் தான். இப்போ நூறு வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஃபேன் இல்லை, இப்போ இங்க ஒரு ட்ரோன் பறந்துட்டு இருந்துச்சு. இப்போ நம்ம இது பெரிய ட்ரோனா பாக்குறோம். ஆனா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சைனால வந்து ஒரு பாயிண்ட் ஃபைவ் கிராம் ஒன் கிராம்ல பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரோன் செஞ்சிருக்காங்க. அது வந்து ஒரு கொசுவை விட சின்னதா இருக்கும். அது வந்து ஒரு சர்வேலன்ஸ் பர்பஸ்க்கு வந்து யூஸ் பண்றாங்க. ஸோ இது எல்லாம் ஏன் பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது நம்மளோட சேஃப்டிக்கு, நம்மளோட ஒரு எக்ஸிஸ்டன்ஸ்க்கு. ஸோ இதுக்கு பின்னாடி என்ன இருந்துச்சுன்னா ஒரு ஐடியா, ஒரு தாட் தான் இருந்துச்சு. எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் மூளை வந்து அது வரல, வராது. ஒரு விஷயத்துல வந்து ஒரு ஆயிரம் தடவை, ஒரு பத்தாயிரம் தடவை தோல்வி அடைஞ்சுதான் வந்து ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் ப்ராடக்டே வந்து வெளியே வருது. அந்த மாதிரி வந்தது தான் வந்து இந்த பல்பு. எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது அந்த பல்பு செய்யறதுக்கு வந்து அந்த தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து நிறைய முறை தோல்வி அடைஞ்சு அதுக்கப்புறம் தான் வந்து வெற்றியில வந்தாரு. ஸோ இந்த ஒரு தாட்டை வச்சுதான் வந்து நம்ம வந்து வாழ்க்கையில ஒவ்வொரு ஸ்டெப்பும் வந்து அடுத்தடுத்த படிகளுக்கு வந்து போகணும். எடுத்த உடனே வந்து நம்ம ஸ்கிராட்ச்ல வந்து எப்படி ஸ்கூல் படிக்கும்போது மட்டும் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படிச்சு அதுக்கப்புறம் மேலே வரும். அந்த மாதிரி தான் நீங்க வேலைக்கு போகும்போதும் அந்த வேலையில இருக்கிற அடித்தளம் என்னன்னு முதல்ல கத்துக்கோங்க. அந்த பேசிக் மைண்ட் செட் இருந்தாதான் அதோட உச்ச வந்து எவ்வளோ எவ்வளோ ஆழத்துக்கு போகும், நீங்க எந்த ரீச்சுக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால எப்பவுமே யோசிக்கும் போது நீங்க வந்து உங்களோட மைண்ட் செட்டை வந்து ரொம்ப ஒரு ஒரு ப்ராட் மைண்டடா வச்சு எல்லாத்தையும் வந்து சால்வ் பண்ற மாதிரி ஃபர்ஸ்ட் உங்களை நீங்க நம்புங்க. செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், அப்பா சொல்றாங்க, அம்மா சொல்றாங்க, இல்ல ஸ்கூல்ல டீச்சர் சொல்றாங்க, அதெல்லாம் இல்லாம உங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, உங்களோட கம்ஃபர்ட் ஜோன் என்ன, உங்களால முடியும், நீங்க எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க டே டு டே உங்களை அனலைஸ் பண்ணி ஒரு நல்ல பொசிஷனுக்கு வர பாருங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.